நீங்க யாரை நம்புறீங்களோ இல்லையோ, உங்களை நீங்க நம்புங்க, நீங்க குணமாயிரலாம் ரொம்ப ஈஸியா. குணமாகிறது பெரிய கஷ்டமா அப்படின்னா, குணமாகிறது அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லை. நீங்க ரொம்ப யோசிக்கிறீங்க நிறைய பேர், குணமாக முடியுமா ஆக முடியாதா அதுவா இதுவா அப்படின்னு. எந்த யோசனையும் வேண்டியதில்லை, குணமாக முடியும். எந்த ஒரு பொருளையுமே அதை அதன் இயல்பிலே விட்டுவிட்டால் அது சரியாகவே இருக்கும். உங்களுடைய உடலையும் அதன் இயல்பிலே நீங்கள் விட்டுவிட்டால் அது சரியாக இருக்கும். அதனுடைய இயல்புல விடுறதுன்னா என்ன? சரியான மூச்சு காத்து, சரியான உழைப்பு, சரியா தூங்கி சரியா எந்திரிக்கிறது, சரியாக பேசுவது, இதுதான் உடம்புக்கு ரொம்ப முக்கியமானது. தகுந்த ஆகாரங்கள், சக்தி மிகுந்த ஆதாரங்கள், தகுதி வாய்ந்த ஆகாரங்கள், உடலில் செரிமானத்துக்கு தகுந்த ஆதாரங்கள். உங்களுக்கு என்ன செரிக்குங்கிறது இவ்வளவு காலமா நீங்க சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு நிறம் புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு அது தெரியல புரியலைனாலுமே நான் தினசரி பயிற்சிகளை சொல்லிக் கொடுக்கும்போது எதெல்லாம் செரிக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒண்ணு நீங்களே கண்டுபிடிச்சுக்கணும், இல்ல நான் சொல்லி தரும்போது நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குள்ள எடுக்கக்கூடிய உணவு எது சக்தியாக மாறுமோ, எது ரத்தமாக மாறுமோ, எது பிராணனை தருமோ, எது உங்களுக்கு பிடித்த உணவோ, பிடித்ததில் எது சத்தானதோ, பிடிச்சதெல்லாம் சாப்பிடக்கூடாது, பிடிச்சதுல எது சக்தியை கொடுக்குமோ அப்படிப்பட்ட உணவுகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து நீங்கள் சாப்பிடுவீர்களே ஆனால் உங்கள் உடல் அது தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும். எந்த ஒரு பொருளையும் தொந்தரவு செய்யாமல் விட்டால் போதும்.